Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நூல்கோல் சாப்பிட பிடிக்காதா? இந்த நாலு காரணம் தெரிஞ்சா அடிக்கடி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு நூல்கோல் சாப்பிட பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நூல்கோல் இதை தமிழில் Nookkal, நூற்கோல் அப்படின்னு பல பேர்களில் அழைக்கிறாங்க. நூக்கல்ல கலோரிகள்ங்கிறது மிக மிக குறைவாக இருக்குது. ஆனால் மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. Vitamin A, vitamin E, vitamin C மற்றும் மாங்கனீஸு, பீட்டா கரோட்டின் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்குது. இந்த நூல்கோல் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நான்கு ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இதயம் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறதுல நூல்கோல் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இதய ஆரோக்கியத்துக்கு நூல்கோல் மிகவும் நல்லது. உடல்ல இருக்கும்ல அந்த கெட்ட கொழுப்பை கரைக்கிறதோடு பித்த நீரை உறிஞ்சும் ஆற்றலும் இந்த காய்க்கு இருக்கு. இந்த நூல்கோல்ல அதன் இலைகள்லையும் இருக்கக்கூடிய அதிக அளவிலான போலேட் சத்து இருக்குல்ல, அது இதயத்தை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம மாரடைப்பு ஏற்படாமலும் தடுக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல நூல்கோல் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நூல்கோலோட வேர் பகுதியில மிக அதிக அளவில் பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம நூல்கோல்ல இருக்கக்கூடிய விட்டமின் சி நமது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது. நோய் எதிர்ப்பு திறனையும் உருவாக்குது. மேலும் தசைகளை வலுவாக்கவும் நூல்கோல் உதவுது. நூல்கோல் நமது உடலுக்கு தேவையான நார்ச்சத்தை எப்படி வழங்குது அப்படின்னு பார்க்கலாம். நூல்கோல் அப்படிங்கிறது நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைந்த காய்கறிகள்ல ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல மிக அதிக அளவுல நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனைலாம் சரியாகும். உடல்ல இருக்கும்ல அந்த கழிவுகளை வெளியேற்றி எடையை குறைக்க உதவுது. குறைந்த கலோரி கொண்ட இந்த நூல்கோல் இருக்குல்ல, அது வளர்சிதை மாற்றத்தை சீராக்குறதோடு பெருங்குடலை ஆரோக்கியமா வச்சிருக்கவும் உதவுது. புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல நூல்கோல் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நூல்கோல் புற்றுநோய் உருவாக்கும்ல அந்த கட்டிகளை தடுக்கிறதுக்கும் அதை எதிர்த்து போராடவும் செய்யக்கூடிய திறன் கொண்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. அதே போல உடல்ல வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்கக்கூடிய சக்தியும் இந்த நூக்கோல்ல இருக்குது. வாரத்துல மூன்று முறையாவது உணவுல கொஞ்சமாவது நூல்கோலை சேர்த்துக்கொள்றதன் மூலமா மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் போன்ற வலி நிறைந்த புற்றுநோய் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த வீடியோல வாரத்துல மூன்று முறையாவது நூல்கோல் சாப்பிட்றதுனால முப்பது நாட்கள்ல சரியாகக்கூடிய நாலு நோய்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.